பல்லி விழும் பலன்கள் பெண்களுக்கு. சிலருக்கு பல்லியை பார்த்தால் பயம், சிலருக்கு பல்லி என சொன்னாலே பயம் வந்து விடும். ஏனெனில் பல்லி நம்முடைய உடம்பில் எந்த பகுதிகளில் விழுந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்ற குறிப்புகளால் தான். இங்கு பெண்களுக்கு பல்லி உடலின் எந்த பகுதியில் விழுந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். பெண்களின் உச்சம் தலையில் பல்லி விழுந்தால் என்ன பலன் கிடைக்கும்? தலையில் பல்லி விழுந்தால் அது மரண பயம் தரக்கூடிய விஷயம் நடக்கப் போகிறது என்று பொருள். பெண்களின் தலையில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்களின் தலையின் ஏதேனும் ஒரு பகுதியில் விழுந்தால் அவர்களுக்கு ஏதேனும் சில நோய்கள் வர வாய்ப்புள்ளது. இருப்பினும் பயப்பட தேவையில்லை. பெண்களின் இடது கண்ணில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? இடது கண்ணின் மேல் பல்லி விழுந்தால் நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்களை விரும்புவதை குறிக்கிறது. பெண்களின் வலது கண் மேல் விழுந்தால், பெண்களின் வலது கண்ணில் பல்லி விழுந்தால் ஏதேனும் ஒரு விஷயத்தால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பெண்களின் வலது கன்னத்தில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? வலது கன்னத்தின் மீது பல்லி விழுந்தால் அவருக்கோ அல்லது அவருக்கு நெருங்கியவருக்கோ அழகான ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. பெண்களின் வலது காது மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? உங்களின் நிதிநிலை மிகவும் சிறப்பாக மேம்படப் போகிறது என்று பொருள். பெண்களின் மேல் உதடு மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? உங்களின் உதடு மீது பல்லி விழுந்தால் அது உங்களுக்கு சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். பெண்களின் கீழ் உதடு மீது பல்லி விழுந்தால் என்ன பொருள்? கீழ் உதட்டில் பல்லி விழுந்தால் உங்களுக்காக புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். பெண்களின் முதுகின் மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்ணின் முதுகு பகுதியில் பல்லி விழுந்தால் அவருக்கு மரண செய்தி வர வாய்ப்புள்ளது. பெண்களின் நகங்கள் மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? வலது கை நகம் மீது பல்லி விழுந்தால் நஷ்டம், இடது கை நகங்களில் விழுந்தால் செலவும் அதிகரிக்கும். பெண்ணின் கைகள் மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்களின் கை மீது பல்லி விழுந்தால் உங்களுக்கு பணத்தடைகள் உருவாக வாய்ப்புள்ளது என்று பொருள். பெண்களின் இடது கையில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? இடது கை மீது பல்லி விழுந்தால் மன உளைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பெண்ணின் விரல்கள் மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்களுக்கு அவர்களின் விரல்கள் மீது பல்லி விழுவதால் புதிய நகை, ஆடைகளை வாங்க வாய்ப்புள்ளது. பெண்களின் வலது தோள் பட்டை மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்ணின் வலது தோளில் பல்லி விழுந்தால் நீங்கள் உங்கள் காதல் துணையுடன் பிரச்சனை ஏற்படலாம். காதல் சிறப்பான நிலைக்கு செல்லும். பெண்களின் தொடை மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? தொடை மீது பல்லி விழுந்தால் அவருக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை விரைவில் சந்திக்கப் போகிறார் என்று பொருள். பெண்ணின் முழங்கால் மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்களின் முழங்கால் மீது பல்லி விழுவதால் அவருக்கு அதிக அன்பு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம்.
பெண்களின் மூட்டு பகுதியில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? மூட்டு பகுதியில் பல்லி விழுந்தால் அவருக்கு கூடிய விரைவில் பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். பெண்ணின் வலது காலில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? வலது கால் மீது பல்லி விழுந்தால் அவரின் முயற்சிகளில் தோல்வியை சந்திக்க நேரிடும். கால் விரல்களில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்களின் கால் விரல்கள் மீது பல்லி விழுந்தால் அவருக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. பெண்களின் கெண்டைக்கால் பகுதியில் பல்லி விழுந்தால் என்ன பலன்? பெண்ணின் கெண்டைக்காலில் பல்லி விழுந்தால் அவர்களின் வீட்டில் விருந்தினர்களின் வருகை இருக்கப் போகிறது என்று பொருள்.